meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம். எம்பி அமரகீர்த்தி அத்துகோரள அவர்களுடைய படுகொலை மற்றும் அவருடைய மெய் பாதுகாவலருடைய படுகொலை குறித்து மரண தண்டனை விதிக்கப்பட்ட 12 பேருக்கும் anurakumara திசாநாயக்க அவங்க வந்து பொது மன்னிப்பு கொடுப்பாங்களா அல்லது மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல இவர்களுக்கான விடுதலை கிடைக்குமா, இதுக்கான வழிவகைகளை சட்டமாதிபர் திணைக்களம் செய்யுமா என்ற பல்வேறு விஷயங்கள் இப்போது மிக பாரிய அளவுல பேசுபொருளாக மாறியிருக்கு. நேற்றைய தினம் இலங்கையை திரும்பி பார்க்க வைத்த மிக முக்கியமான வழக்காக கருதப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துகோரள மற்றும் அவருடைய மெய் பாதுகாவலர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு விசாரணையில வந்து குறித்த சந்தேக நபர்களுக்கு வந்து கம்பஹா மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் கொண்ட குழாம் வந்து மரண தண்டையை தீர்ப்பாக வழங்கியது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. வரலாற்று முக்கியத்துவம் ஒரு தீர்ப்பாக இது பார்க்கப்பட்டது. காரணம், ஒரு கேஸ்ல 12 பேருக்கு இதுவே முதல் தடவையாக மரண தண்டனை தீர்ப்பாக வழங்கப்பட்ட சம்பவம் என்பதனால இந்த தீர்ப்பை அறிவிக்கின்ற அந்த சூழல்ல வந்து உறவுகள் வந்து அழுது புரண்டு ஆட்பறித்து ஒப்பாரி வைத்து மயங்கி விழுந்த சம்பவம் எல்லாம் பதிவாகி இருந்தது. மரண தண்டனை நியமிக்கப்பட்ட இந்த குற்றவாளிகளுடைய உறவுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கொலை சம்பவம் வந்து திட்டமிட்டு நடந்த ஒரு விஷயம் கிடையாது. அரகல என்று சொல்லப்படுகின்ற போராட்டத்தின் போது நடந்த ஒரு விஷயம். அரகல போராட்டமே மக்களுக்கானது, தேசத்துக்கானது. ஊழல்வாதிகளிடமிருந்து நாட்டை மீட்பதற்காகத்தான் எமது உறவுகள் வந்து பாதைக்கு இறங்கினாங்க. அதனால ஜனாதிபதி அவங்க மனம் வச்சு எமது உறவுகளை பொது மன்னிப்புல விடுதலை செய்யணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை இப்போது முன்வைக்கிறத பார்க்க முடியுது. இந்த ஒரு விஷயம் குறித்து ஜனாதிபதி அவங்க என்ன வகையான தீர்மானங்களை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எதிர்வரும் காலங்கள்ல தான் தெரிய வரும். அடுத்த ஒரு விஷயம் வந்து இவங்க விடுதலை ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற மற்றொரு இடம் பேசப்படுது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல இவங்க இந்த தீர்ப்பை சவாலுக்கு உட்படுத்தி ஒரு மனு தாக்கலை செய்வதனூடாக விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கான எடுகோலாக என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நீதிபதிகள் கொண்ட குழாமுடைய இந்த தீர்ப்பு வந்து இந்த தீர்ப்பை அறிவிக்கும் பொழுதே இந்த நீதிபதி குழாமுடைய தலைவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தீர்ப்பு பிளவுபட்ட தீர்ப்பு அப்படின்னு சொன்னதோட ஒருமித்த தீர்ப்பு கிடையாது அப்படின்னு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லி இருந்தாங்க. அது என்ன பிளவுபட்ட தீர்ப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நீதிபதி குழாமினுடைய தலைவராக இருக்கின்ற அந்த நீதிபதி சட்டமாதிபர் திணைக்களத்தினூடாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் சந்தேகத்துக்கு இடமற்ற முறையில இவைகள் நிறுவப்படுவதற்கான சாட்சிகள் கிடையாது அப்படின்னு சொல்லி இவர்கள் அனைவரையும் வந்து இந்த குற்றச்சாட்டிலிருந்து தான் விடுதலை செய்வதான தீர்ப்பை அவரு எழுதியிருந்தாரு. ஏனைய 2 பேரும் என்ன வகையான தீர்ப்பு எழுதியிருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைத்து குற்றச்சாட்டுகளும் சந்தேகத்துக்கு இடமின்றி நிறுவப்பட்டதுனால, இதற்கான சான்றுகள் இருப்பதனால, இது ஒரு படுகொலையாக இருப்பதால இதற்கான தீர்ப்பை மரண தண்டனையாக அந்த 2 பேரும் எழுதினாங்க. ரயல் அட்பார் என்று சொல்லப்படுகின்ற நீதிமன்ற முறைமை வந்து பெரும்பான்மையை கருத்தில் கொண்டுதான் தீர்ப்பு வழங்கப்படுவதாக சொல்லப்படுது. அந்த வகையில இந்த தீர்ப்பு 3ல் 2 பெரும்பான்மையின் ஊடாக இந்த தீர்ப்பு நிறைவேற்றப்பட்டதனால மரண தண்டனை இப்போது தீர்ப்பாக இவர்களுக்கு சொல்லப்பட்டதனால இன்னொரு விஷயம் குறித்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல இந்த ஒரு விஷயம் வந்து சவாலுக்கு உட்படுத்தப்படுகின்ற பொழுது இந்த ஒரு விஷயமும் நிச்சயமாக பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இதுவும் அந்த தீர்ப்புல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஒரு விஷயம் வந்து மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் நிலை மாறுகால சட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலையில ஏற்படுகின்ற சமூக அரசியல் மாற்றங்களால் ஏற்படுகின்ற கலவரங்கள், அசாதாரண சூழ்நிலையில் ஏற்படுகின்ற இது போன்ற கொலைகள் வந்து சாதாரண சட்டத்தினூடாக அணுகுவதை தாண்டி இது போன்ற விசேடமான சட்டத்தின் மூலம் அணுக வேண்டிய நிலைமைகளும் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த வழக்கை வந்து சட்டமா அதிபர் திணைக்களம் வந்து விரைவாகவும் முறையாகவும் நெறிப்படுத்தி கூடிய சீக்கிரத்துல இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த ஒரு விஷயம் வந்து இப்போது வாழ்த்துக்குரியதாகவும் பாராட்டுக்குரியதாகவும் பார்க்கப்படுது. அதே சூழ்நிலையில பல தசாப்தங்கள் கடந்து இருக்கின்ற வசீம் தாஜுதீன், பிரதீப் எக்னெலிகொட, லசந்த விக்ரமதுங்க இவங்களுடைய வழக்கு விசாரணைக்கு இன்னும் வரலையே, இதுக்கு பின்னால் இருந்த குற்றவாளிகள் இனங்காணப்பட்ட அவர்களுக்கு தண்டனையும் கொடுக்கப்படணும், அது ஏன் நடக்கல அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களும் இப்போது முன்வைக்கப்படுது. இந்த ஒரு வழக்கு இவ்வளவு சீக்கிரமாக நடந்து முடிந்ததும் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்ததும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைத்ததும் என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்ற இந்த சூழல்ல இவர்களுடைய வழக்குக்கு என்ன ஆனது அப்படின்ற கேள்வியும் நியாயமானதாக பார்க்கப்படுது. அறகல போராட்டத்தின் போது வீடுகள் எரிக்கப்பட்டதன் காரணமாக நட்ட வீடுகள் அவசர அவசரமாக கொடுக்கப்பட்ட அதுவும் இப்போது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. மொட்டு கட்சியில் ஒருத்தர் பாதிக்கப்பட்டார், அதனால நியாயமும் வாங்கி கொடுக்கப்பட்டதோ அப்படின்னு கேள்வியும் இப்போது எழ ஆரம்பிச்சிருக்கு. இதே சமயத்துல வந்து இந்த தீர்ப்பை வரவேற்று பட்டாசு கொளுத்தி மொட்டு கட்சியில சில பேர் கொண்டாடுகின்ற ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருப்பதை பார்க்க முடிந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் நிட்டம்புவ வச்சு தாக்குதலுக்கு ஆளாகிறாரு. இவர் எங்க போனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோட்டபாய ராஜபக்ஷ அவங்களையும் மஹிந்த ராஜபக்ஷ அவங்களையும் எங்கேயோ சந்திச்சுட்டு வார பயணத்துல தான் இந்த அசம்பாவிதம் நடந்தது. அன்றைய தினம் இந்த அசம்பாவிதம் நடப்பதற்கு பிரதானமான காரணமாக இருந்தது வந்து, அன்றைய தினம் வந்து மொட்டு கட்சியைச் சேர்ந்த அவருடைய ஆதரவாளர்கள், மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ஆதரவாளர்கள் வந்து அணிதிரண்டு மஹிந்த ராஜபக்ஷ அவங்களை வந்து அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்துல சந்திச்சுட்டு அரகல போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தியதன் பிற்பாடுதான் இந்த சம்பவம் நடந்து முடியுது. நிட்டமோலிச்சி ஆர்ப்பாட்டக்காரர்கள் வழிமறைக்க இவரோட மெய் பாதுகாவலர் வந்து வானத்தை நோக்கி சுட்டிருக்கிறாரு. அதுல கடுப்பானவங்க தான் அடிச்சு துவச்சி முடிச்சுட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இதற்கு நீதி கிடைத்தது போல அரகல போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தியவங்க, அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவங்க, இந்த மஹிந்த ராஜபக்ஷ அவங்களை சந்திக்க வந்தவங்க, இது குறித்த பல்வேறு விசாரணைகள் இன்னும் மேற்கொள்ளப்படல அப்படின்னு ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது. அந்த அரகல போராட்டக்காரர்களை தாக்குதல் நடத்தும் வரைக்கும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. இவையெல்லாம் சட்டமாதிபர் திணைக்களம் செய்யணுமே அப்படின்னு ஒரு விமர்சனமும் அவைகளுக்கு நீதி கிடைக்கணுமே அப்படின்னு ஒரு விஷயம் தான் இப்போது சொல்லப்படுது. அதே போல மற்றும் ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரகல என்ற போராட்டத்தினூடாக ஜேவிபியினர் இப்போது ஆட்சிபீடம் ஏறியாச்சு, அப்பாவி மக்களை பலிகடாவாக்கி கண்டும் காணாமலும் சென்று விட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. உண்மையிலே அரகல போராட்டம் அப்படின்றது வந்து எந்த கட்சியும் அதற்கு உரிமை கோர முடியாத சூழ்நிலையில ஒரு பொருளாதார சமூக பிரச்சனையின் ஊடாக உருவான ஒரு போராட்டம் அது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். அதுல எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டாங்க. ஊழல்வாதிகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு கோஷத்தோட தான் அது உருவாக்கப்பட்டதை தவிர கட்சி ரீதியாக அது முன்னெடுக்கப்பட்டதால் அது தோற்று போயிருக்கும் என்பதுதான் விமர்சகர்களுடைய பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் இது அரகல போராட்டம் என்பது எந்த ஒரு கட்சியும் உரிமை கோர முடியாத அளவுக்கு நாட்டை நேசிக்கின்ற, நாட்டுடைய எதிர்காலம் குறித்து சிந்தித்த இளைய தலைமுறை போராட்டத்தில் இறங்கிதான் நாட்டை மீட்டெடுத்தாங்க என்பது யதார்த்தமான ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் படுகொலை என்ற ஒரு விஷயம் நடக்கக்கூடாது என்பதுதான் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை இந்த ஒரு கேஸ் வந்து படம் பிடிச்சு காட்டுது. பொறுத்திருந்து பார்க்கலாம், மேல் நீதிமன்றம் இவர்களுக்கான விடுதலை கொடுக்குமா, ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க இவர்களுக்கான பொது மன்னிப்பை வழங்குவாரா அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல வந்து இதுல ரொம்ப வலிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்கலைக்கழகத்து மாணவர்கள் 2 பேர் இந்த மரண தண்டனை கைதியாக இருக்கின்ற ஒரு சோகமான சம்பவம் பதிவானது. எல்லாமே நடந்து முடிஞ்சாச்சு. என்ன நடந்தாலும் இனி சட்டத்தினூடாக அணுகுகின்ற பொறிமுறை மட்டுமே இருக்கிறத பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் மக்கள் சட்டத்தை கையில எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் வந்துவிடக் கூடாது என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு சான்று. புரிதலோடும் புரிந்துணர்வோடும் சட்டத்தை மதிக்கின்றவர்களாக வாழ பழகுகின்ற ஒரு சூழல் உருவாகட்டும். பொறுத்து பார்க்கலாம் இதற்கு பிற்பாடு இந்த மரண தண்டனை கைதிகள் விடயத்தில் என்னென்ன விஷயங்கள் சட்ட ரீதியாக நடக்க போகுதோ அப்படின்னு ஒரு விஷயம். அடுத்த ஒரு செய்தி குறித்து பார்க்கலாம். போதை கடத்தல்காரரான தேக்கல சமன் என்று சொல்லப்படுகிறவருடைய 2 கோடி பொறுமதியான சொத்துக்களை சட்டவிரோத சொத்துக்கள் குவிப்பு விசாரணை பிரிவினர் வந்து அதிரடியாக முடக்கம் செய்த சம்பவம் பதிவானது. எப்படி இந்த சொத்துக்களை ஈட்டினீங்க, என்ன வகையில ஈட்டினீங்க அப்படின்ற கேள்விகளுக்கு அந்த நபரால வந்து பதில் சொல்ல முடியாமல் போனதுனால இப்போது 2 கோடி பொறுமதியான சொத்துக்களை இப்போது அதிரடியாக போலீசார் முடக்கம் செய்த ஒரு விஷயமும் பதிவாகி இருந்தது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். லஞ்சம் இல்லாத குற்றம் இல்லாத ஒரு தேசம் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.